துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் கர்மா இருந்தால் அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோடு கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எறிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இண இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்குறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன்கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார்.
துலாம் ராசி துல்லியமா நல்ல விஷயங்களை நடத்தணும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்பவே ஆர்வமா இருக்கீங்க. ஆனா துல்லியமா தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாவும் இருப்பீங்க. சும்மா ஏனோ தானோ அப்படின்னு செஞ்சா துலாம் ராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா பிடிவாத குணம் துலாம் ராசிக்கு என்னைக்குமே இருக்கும். எதை சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நீங்க ஒரு முடிவு எடுத்திருந்தா அதை தான் நடத்துவீங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு கர்மா வலுவிழக்குமா இல்ல கர்மாவால ஆபத்தா? கவலையே படாதீங்க, கர்மாவால ஆபத்தே கிடையாது. எப்பேற்பட்ட கர்ம வினையையும் உங்களால தீர்க்க முடியுங்க. கர்ம வினையை தீர்க்கக்கூடிய முதல் ராசினா அது துலாம் ராசி தான். ஏன்னா சனி பகவான் உங்க இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு, சூரியன் வந்து நீசம் அடைஞ்சிருக்காரு. கர்மாக்கு காரணமே சூரிய பகவான் தான். அதாவது அப்பா சரியா இருந்தா நமக்கு கர்மா வராது. அப்பா பாவம் பண்ணா கர்மா நமக்கு வரும். தாத்தா பாவம் பண்ணா கர்மா நமக்கு வரும். அப்போ அப்பா பாவம், தாத்தா பாவம், பாட்டன் பாவம், இது எல்லாமே நமக்கு வந்து வருமா அப்படின்னா வரும். ஆனா வரக்கூடிய பாவத்தையும் வரக்கூடிய நிலையையும் நம்மளுடைய செயல் மாத்தி அமைக்குங்க. இதுதான் துலாம் ராசி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய முன்னோர்கள் இவங்களுடைய பாவம் உங்களை சேரும், கர்மா தொடரும், கர்மா உங்களுக்கு வரும். ஆனா அந்த கர்மாவை வலு வலுவிழக்க செய்ய வேண்டியது உங்களுடைய செயல்ல தாங்க இருக்கு. அதனால கர்மா பயப்படும். ஆஹா, இவங்க கிட்ட இருந்தா, துலாம் ராசி கிட்ட கிட்ட இருந்தா கர்மா பயப்படும். ஆனா என்ன பண்றது, ஒரு அடி எடுத்து மேல வச்சோம்னா ரெண்டு அடி கீழே விழுந்துடுறோம். பத்து நாளுக்குள்ள நடக்க வேண்டிய காரியம் பதினஞ்சு நாள் கழிச்சுதான் முடியும். பணத்தின் திண்டாட்டம், மன திண்டாட்டம் அதிகமா துலாம் ராசிய கவ்வுகிறது, அதிகமா கவ்வும். ஏன்னா பல நேரத்துல வெளியில சொல்லவே முடியாது. வெளியில சொன்னா வெக்கன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இதை போய் சொல்லிக்கிட்டு இருந்தா பணத்துக்கு திண்டாடுறேன், கௌரவம் போயிடுது ஏதோ. ஆனா கடவுள் வந்து இந்த கர்மா உங்க இடத்துல வந்தாலே வலுவிழுந்துரும். உங்களுடைய பாட்டன் பூட்டன் யாரு அவங்க பாவம் பண்ணாலுமே அது உங்ககிட்ட வரும், வந்தாலுமே அப்படியே வலுவிழுந்துருங்க. அந்த வலுவிழக்கிறதுல தான் உங்களுக்கு வெற்றி. குறிப்பிட்ட காலத்துல குறுகிய நேரத்துல உங்களால வெற்றி பெற முடியும். இதுவும் நீங்க செய்யக்கூடிய செயல்தான். இந்த செயல் யாருனால நடக்குது? சிவபெருமானால. சிவபெருமான நீங்க அதிகமா வழிபாடு பண்ணும் பொழுது கர்மா விலக போகுது. அதுலயும் முக்கியமா ஒரு ஆலயத்துக்கு நீங்க சென்றீங்க அப்படின்னா, இந்த சிவாலயத்துக்கு சென்றீங்க அப்படின்னா முழுமையா துலாம் ராசி அன்பர்களின் கர்மா விலக்கப்படுங்க. என்ன ஊர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆலங்குடி, ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர் இந்த கோவில் தாங்க. நீ இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா குருஸ்தலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த ஈஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது, இந்த சிவபெருமான துலாம் ராசிக்காரங்க வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கர்மா விலகும். உங்களுக்கு ஏதாவது தடை இருக்கு, என்னால இதை நடத்தவே முடியல, எனக்கு இந்த விஷயம் மட்டும் ஈஸியா முடிஞ்சா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்போ அந்த ஆபத்தை சகாயமாக மாற்றக்கூடியவர் அந்த ஈஸ்வரன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து, ஒரு பக்கம் போனா ஒரு ஆபத்து இருந்தா பரவாயில்ல, வெளியே வந்துடலாம். துலாம் ராசிக்காரங்க எந்த பக்கம் திரும்பினாலுமே ஆபத்து இருக்கும். அப்ப எல்லாத்தையுமே சகாயமா மாத்தணும் இல்லைங்களா? அதுக்குதான் இந்த ஆபத் சகாய ஈஸ்வரர் வழிபாடு அவசியம். ஆலங்குடிக்கு சென்று நீங்க சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. துலாம் ராசிக்காரங்க ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரரையும் திருச்சேரைன்னு சொல்லுவாங்க. திருச்சேரை நம்ம இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருப்போம். கும்பகோணத்துல இருக்க சிவபெருமான நீங்க வழிபாடு பண்ணுங்க. ரிண ரோண விமோச்சக. அப்போ நீங்க இந்த வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய கர்மா கண்டிப்பா வலுவிழுந்துரும். உங்களுடைய செயலால ஏற்படக்கூடிய நல்ல கர்மாக்கள் உங்களுக்கு நல்லதை நடத்தி காட்டும். நிச்சயமா இது நடக்குங்க, கவலையே படாதீங்க. உங்களுக்கு இப்போ ரொம்பவே நல்ல நேரம். அதுக்காக தான் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டிருக்கு. இப்பவே இந்த நிமிஷமே எந்த ஒரு தடையா இருந்தாலுமே, அது பண பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல மன ரீதியா பிரச்சனை இருக்கட்டும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு கௌரவம் தான் முக்கியம், இது நடக்கணும், ஆனா இது நடக்காம இருக்கே, இது நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸ்வரன் வழிபாடு பண்ணுங்க. நீங்க வழிபாடு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியுங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.